அறிமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் வெளியாகியுள்ள DUDE திரைப்படத்தை காண வந்த படக்குழுவினருக்கு ரசிகர்கள் மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். லவ் டுடே, டிராகன் என நாயகனாக அடுத்தடுத்து இரண்டு வெற்றி படங்களை கொடுத்த பிரதீப் ரங்கநாதன் கதாநாயகனாகவும் மமிதா பைஜு ஹீரோயினாக நடித்து இன்று வெளியாகியுள்ள திரைப்படம் DUDE. இப்படத்திற்கு சாய் அப்யங்கர் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் ஊரும் பிளட் என்ற பாடல் வெளியாகி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த தீபாவளியை பொறுத்தவரை தமிழ் திரையரங்குகளில் துருவ் விக்ரம் நடிப்பில் பைசன், பிரதீப் நடிப்பில் DUDE மற்றும் ஹரிஷ் கல்யாண் நடிப்பில் டீசல் ஆகிய மூன்று திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன. ரசிகர்கள் மத்தியில் பல்வேறு எதிர்பார்ப்பு நிலவிய நிலையில் இந்த மூன்று படமும் தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் இன்று திரையிடப்பட்டு வருகிறது. இன்று காலை சென்னை குரோம்பேட்டையில் உள்ள வெற்றி திரையரங்கில் ரசிகர்களுடன் படம் பார்ப்பதற்காக DUDE படக்குழுவினர் வருகை தந்தனர். திரையரங்கிற்கு வருகை தந்த நடிகரும் இயக்குனருமான பிரதீப் ரங்கநாதனுக்கு ரசிகர்கள் மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். DUDE படத்தின் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன், நடிகர் பிரதீப் ரங்கநாதன், இசையமைப்பாளர் சாய் அப்யங்கார் உள்ளிட்டோர் ரசிகர்களுடன் அமர்ந்து படத்தை கண்டுகளித்தனர்.